அளவிலா அருளின் நிகரிலா ஒளி இலங்குவோர் இணைந்து இனிய பெயர் போற்றி துவக்கம். அவனின் திருத்தூதராய் அவனி செழிக்க வந்துதித்த அஹ்மத் என்கிற முஸ்தபா முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமந்த ஆசிகளை வேண்டியவனாய், அன்னாரின் அடிச்சுவட்டினை அணுவளவினும் பிறழாமல் பிசகாமல் பேணி ஒழுகிய உன்னத சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இமாம்கள், இறைநேச செல்வர்களின் அருளாசியை வேண்டியவனாய், மாண்புயர் ஹாமிதியாவின் மகத்தான மார்க்க விழாக்களின் இரண்டாம் கட்ட நகர்வலத்தின் இந்நிகழ்விற்கு மாண்புயர் ஹாமிதியாவின் மகத்தான மார்க்க விழாக்களின் இரண்டாம் கட்ட நகர்வலத்தின் இவ்விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பித்து தரும் தலைவர் அவர்களையும் முன்னிலை வகிக்கும் பெருமக்களையும் பெருந்திரளாக வருகை தந்துள்ள பெற்றோர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள் அனைவர்களையும் அல் மத்ரஸத்துல் ஹாமிதியாவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். மர்ஹபன் அஹ்லன் வசஹ்லன் ஹைர மக்தம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வெண்புறா கூட்டங்கள் இங்கு விலாசம் தேடி வந்துவிட்டதோ? ஒளிரும் முத்துச் சரல்கள் இங்கு ஓசை பெறவே ஒதுங்கிவிட்டதோ? இந்திய தாயின் உயிர் மூச்சு எங்கள் இதய துடிப்பின் உயிர் மூச்சு. இந்து முஸ்லிம் கிறித்துவ பேச்சு இங்கு இதயங்களை இணைத்திடும் வழியாச்சு என கூறும் இந்த மாசிலா மணிகள் இறையாண்மையின் கண்ணியத்தையும் தேசிய ஒருமைப்பாட்டின் பெருமையையும் இங்கே பறைசாற்றுகிறது என்று சொல்வாயெனில் அது மிகையாகுமோ? அழிவை தரும் சுனாமியும் அல்ல, அறிவை கெடுக்கும் யாருடைய பினாமியும் அல்ல, சீர்தூக்கி சிந்திக்கச் சொல்லும் நேர்வழி பட்டாளம் ஹாமிதியா. ஆம், அது அருள் வித்துக்கும் முத்துக்கும் மன சக்திக்கும் பக்திக்கும் தகைமதி சொத்துக்கும் பேரின்ப வித்துக்கும் தத்துவ கொத்துக்கும் எத்திக்கும் தித்திக்கும் கத்தன் மறை போதிக்கும் இரத்தின மாமன்றம்.
மாணவ அணி தலைவர்களின் மரியாதையினை நிகழ்வின் தலைவர் அவர்கள் இதோ ஏற்கிறார்கள். நன்றி.
ஹாமிதியா. ஆம், அருள் வித்துக்கும் முத்துக்கும் மனசக்திக்கும் பக்திக்கும் தகைமதி சொத்துக்கும் பேரின்ப பித்துக்கும் தத்துவ கொத்துக்கும் எத்திக்கும் தித்திக்கும் கந்தன்மறை போதிக்கும் இரத்தின மாமன்றம். சூழ்ச்சி தாழறுத்து, வீழ்ச்சி வேரறுத்து, இகழ்ச்சி குறையறுத்து, தளர்ச்சி பிணியறுத்து, இனிய முயற்சியுடன் பயிற்சி அளித்து, மகிழ்ச்சி சமுதாயமாய் நெகிழ்ச்சியுறச் செய்த எங்கும் புகழ் தங்கும் தங்கமணி எங்கள் சங்கை மிகு திங்கள் நபியின் வாழ்வியலை பிஞ்சு கருவூலத்தில் தேக்கிடும் சிங்காரச்சோலை ஹாமிதியா, ஹாமிதியா. விண்ணின் தாரகைகள் இப்பெருவெளியில் சிந்திவிட்டதோ? வெண்புறா கூட்டங்கள் இங்கு விலாசம் தேடி வந்து ஒளிரும் முத்துச் சரல்கள் இங்கு ஓசை பெறவே ஒதுங்கிவிட்டதோ? இந்திய தாயின் உயிர் மூச்சு எங்களின் இதய துடிப்பின் உயிர் மூச்சு.
இந்து முஸ்லிம் கிறித்துவ பேச்சு இங்கு இணைத்திடும் வழியாச்சு என கூறும் இந்த மாசிலா மணிகள் இறையாண்மையின் கண்ணியத்தையும் தேசிய ஒருமைப்பாட்டின் பெருமையையும் இங்கே பறைசாற்றுகிறது என்று அது மிகையல்ல.
Leaders, submit your report.
அஞ்சு தெருவு போகும்.
இந்த பக்கம்.
அப்போ
இந்த பக்கம்.
இல்லை, அவங்க கல்யாணம் டாக்டர் சார் நூக்கா
ஆ.
ரிசப்ஷன். நாளைக்கு ரிசப்ஷன்.
Commanding! Standing! Good! Sheikh
Tajmal, son of Dr. Jafar Hussain. I have been selected as a chief leader of Al Madrasatul Hamidiya Student Parade 2025. We request you to hoist our Maza flag. Thanking you. Assalamu alaikum.
எம் மதரசாவின் எம்பலம் பதிக்கப்பட்டுள்ள கொடியினை ஏற்றுவதற்காக அவையில் அமர்ந்திருக்கும் தலைவர் உள்ளிட்ட அவையோர்களை அழைத்து வந்திருக்கிறார் இவ்வாண்டின் தளபதி அல் ஹாஃபில் ஷேக் தஜ்மல்.
ரப்பி ஜித்னி இல்மா.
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 இறைவா எனது அறிவை பெருகச் செய்.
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 உறுதிமொழி. இணை துணையற்ற
இணை துணையற்ற ஏகவல்ல அல்லாஹ் ஒருவன் என்றும் ஏந்தல் நபி
ஏகவல்ல அல்லாஹ் ஒருவன் என்றும் ஏந்தல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
அல்லாஹ்வின் திருத்தூதர் என்றும்
அல்லாஹ்வின் திருத்தூதர் என்றும்
எனது உடல் பொருள் ஆவி அனைத்தையும்
எனது உடல் பொருள் ஆவி அனைத்தையும்
சத்திய தீனுல் இஸ்லாத்திற்காக அர்ப்பணிப்பேன் என்றும்
சத்திய தீனுல் இஸ்லாத்திற்காக அர்ப்பணிப்பேன் என்றும்
சுன்னத்துவல் ஜமாத்தின்
சுன்னத்துல் ஜமாத்தின்
சித்தாந்த கொள்கைகளுக்கு
சித்தாந்த கொள்கைகளுக்கு
உட்பட்டு நடப்பேன் என்றும்
உட்பட்டு நடப்பேன் என்றும்
தாய் திருநாடாம் இந்திய தேசிய ஒருமைப்பாட்டையும்
தாய் திருநாடாம் இந்திய தேசிய ஒருமைப்பாட்டையும்
சமூக நல்லிணக்கத்தையும்
சமூக நல்லிணக்கத்தையும்
பேணி காப்பேன் என்றும்
பேணி காப்பேன் என்றும் காயல் நகரின் கல்வி கேந்திரம்
காயல் நகரின் கல்வி கேந்திரம் அல் மதரசத்துல் ஹாமிதியாவின்
அல் மதரசத்துல் ஹாமிதியாவின் சட்ட திட்டங்களுக்கு எக்காலமும் உட்பட்டு நடப்பேன் என்றும் உறுதி கூறுகிறேன்.
சட்ட திட்டங்களுக்கு எக்காலமும் உட்பட்டு நடப்பேன் என்றும் உறுதி கூறுகிறேன். ஆர்டர்.
Hazrat Abu Bakr
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லாரும் பொல்லாரும் நலமாக வாழ்வதற்கு எல்லாம் உவந்தளிக்கும் ஏகநாதன் அல்லாஹுவை புகழ்ந்து, யாருடைய பெயரை கேட்டால் சஞ்சலம் அடையும் நெஞ்சங்கள் சமாதானம் பெறுமோ அந்த பெயருக்கே உரித்தான பெருமகனார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி, அவர்கள் சுற்றத்தார் சூழ வந்தோர் வழித்தொடர்ந்தோர் அனைவரையும் போற்றி எனது நன்றியுரை ஆரம்பிக்கின்றேன். சீர்மிகு கல்வியை திறம்பட கற்று சீராய் ஊட்டும் பெருப்பேருமான நம் அல் மத்ரஸத்துல் ஹாமிதியா பொன்விழா கண்ட புண்ணிய கூடத்தின் இவ்வருட ஐம்பெரும் விழாக்களின் நகர்வல நிகழ்வின் இரண்டாம் கட்ட நிகழ்ச்சியை தேனூரும் திவ்ய வாக்கியங்களை கொண்டு துவக்கி வைத்த அன்பர் அவர்களுக்கும், தலைமை மற்றும் முன்னிலை பொறுப்பில் இம்மன்றத்தை அலங்கரிக்கும் கண்ணியவான்களுக்கும், இறுதியாக ஃபாத்திஹா துஆ ஓதிருக்கும் பெருந்தகை அவர்களுக்கும் மற்றும் அலையென திரண்டு ஊக்கமூட்டும் அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்கள் நெஞ்சம் நிறைந்த நன்றியினை சமர்ப்பிக்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா, ஷுக்ரன் ஜஸீலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்நிகழ்வை ஃபாத்திஹா துஆவோடு நிறைவு செய்து தருகிறார்கள் அல் ஹாஜ் அல் ஹாஃபில் எம் எம் மீரா சாஹிப் அவர்கள்.
إلى حضرة النبي المصطفى رسول المجتبى صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. الفاتحة. اللهم صل على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا ونبينا مولانا محمد وبارك وسلم عليه. صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، وتقضي لنا جميع الحاجات، وتقينا بها جميع السيئات، وترفعنا بها عندك على الدرجات، وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة بعد الممات، إنك على كل شيء قدير. اللهم نجنا واجبرنا وارزقنا واهدنا ولصالح الأعمال والأخلاق، إنه لا يهدي لصالحها ولا يصلح سيئها إلا أنت. توفنا مسلمين والحقنا بالشهداء والصالحين. اللهم بلغ مرادنا وحسن مقصودنا وتمم نيتنا برحمتك يا أرحم الراحمين. اللهم بلغ مرادنا ومراد المسلمين واقض حاجاتنا وحاجات المحتاجين. بلى هو الله قادر تقضي حاجتي وحاجاتنا في الدين والدنيا والآخرة، إنك على كل شيء قدير. اللهم إنا نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم اللهم لا تدعنا في مقامنا هذا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا أديته، ولا مريضا إلا شفيته، ولا حاجة هي لك رضا إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين. اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا واسعا وحلالا طيبا وشفاء من كل داء. اللهم ارزقنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة. رب زدني علما برحمتك يا أرحم الراحمين. ربنا تقبل منا دعانا إنك أنت السميع العليم، وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا اغفر لنا وارحمنا ولوالدينا ولجميع المسلمين. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.
صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.
மாணவர்களின் இரண்டாம் நகர்வலம் இதோ நகர்கிறது.
அருள்மொழியாளர், உண்மை உத்தமர், சத்தியத்தின் நிழலானவர் ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களின் பெயர் தாங்கிய ஓர் அணி இதோ புறப்படுகிறது.
By the left, quick one. The field.
நீதி நெறியின் பேரொளியாளர், இஸ்லாமின் உச்சத்தை கட்டி எழுப்பியவர் ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களின் பெயர் தாங்கிய பிரிதோர் அணி இதோ புறப்படுகிறது.
ஈரொளியுடையார், இறைமறை தொகுப்பாளர், இணக்க பேச்சின் நாயகர் ஹதரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்களின் பெயர் தாங்கிய மற்றுமோர் அணி இதோ புறப்படுகிறது. அறிவின் தலைவாயில், ஆர்ப்பரிக்கும் சமர்க்களத்தின் எழுச்சி ஞாயிறு ஹதரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவர்களின் பெயர் தாங்கிய இன்னுமோர் அணி இதோ புறப்படுகிறது.
عليكم يا رسول الله، يا حبيب الله، पुकारो يا رسول الله، يا حبيب الله.
இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு, தமிழே எங்கள் மொழியாகும், சன்மார்க்கம் எங்கள் உயிராகும். இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. தமிழே எங்கள் மொழியாகும், சன்மார்க்கம் எங்கள் உயிராகும். பாரத நாட்டை மதித்திடுவோம், பாரில் அதன் புகழ் பரப்பிடுவோம். பாசத்தோடு இணைந்திடுவோம், பாவ செயல்களை தவிர்த்திடுவோம். சாதி சமய மொழி நிறம் தாண்டி இந்தியர் என்று ஒன்றிணைவோம். தாய்நாட்டை நேசித்தல் கடமையென்னும் நபியின் சொல்லை உணர்ந்திடுவோம். இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. தமிழே எங்கள் மொழியாகும், சன்மார்க்கம் எங்கள் உயிராகும். அவரவர் மார்க்கம் அவரவர்க்கே, அருமறை கூறும் ஒளி நமக்கே. அரசியல் படைத்தால் நாம் அசத்தே, அரும்பிடும் முஸ்லிம் என்னும் கருத்தே. ஒன்றுபட்ட இந்து வாழ்வு என்னும் வழியை சிந்திப்போம்.
மாண்புயர் மதரசா ஹாமிதியா மகத்தான மாநில விழாக்கள் மறுவிழா முழுமதி மன்னர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உதயதின மீலாது பெருவிழா, மகான் கௌசுல் ஆலம் முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களது நினைவு நாள் பெருவிழா, இம்மதரசாவின் பெயர் காரணகர்த்தா அல்லாமா ஹாமித் லப்பைகில் அல்லாமத்துல் முதர்ரிசுல் முஃப்தி அவர்களது நினைவு நாள் பெருவிழா, மாண்புயர் மதரசா ஹாமிதியாவின் வருடாந்திர நிறைவு விழா, மாமறை குர்ஆனை மனதில் ஏற்றிய இளம் ஹாஃபிலீன்கள் 14 பேருக்கு ஹாஃபிலுல் குர்ஆன், 16 பேருக்கு ஹாஃபிலுல் குர்ஆன் சனது வழங்கும் விழா என ஐம்பெரும் விழாக்கள் நாளை தொடக்கம் 3 நாட்கள் நடைபெறவிருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் நாளை சனி, ஞாயிறு, திங்கள் ஆகிய 3 நாட்களில் நம் மதரசா வளாகத்தில் நடைபெறும் இந்த இனிய நிகழ்ச்சிகள் அனைத்திலும் குறித்த நேரத்தில் தவறாமல் பங்கேற்குமாறு உங்களை அன்போடு அழைப்பதற்காக நகரின் அனைத்து வீதிகளிலும் நம்முடைய வெள்ளுடை தரித்த மாணவர்கள் இதோ சமாதான புறாக்களாக வெண் சிட்டுகளாக அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். நாளை தொடங்கி 3 நாட்கள் நடைபெறும் எமது சன்மார்க்க விழாக்கள், நன்மார்க்க நிகழ்ச்சிகள், ஹாஃபிலுல் குர்ஆன் சனது வழங்கும் விழா ஆகியவற்றில் பங்கேற்று உங்களை
كالبدر لمعنا سارنا من نصيب لنا خير رسل قد أسنى كالبدر لمعنا. شكرا يا سادة، أهلا يا قادة، جمعكم ميلادا فانتهينا سادة. شكرا يا سادة، إن تقبل فرحنا بررت خيرة وسخنا، إن تقبل فرحنا بررت خيرة وسخنا.
بمدرسة حامدية.